முதல் பேச்சாளராக எங்களுடைய குருநாதர் தசாம்சம் D10 தரும் தொழில் அமைப்புகள் பற்றி இன்னைக்கு விளக்கம் கொடுக்குறாரு. எங்களுடைய ஐயா குருநாதர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். வாங்க ஐயா.
இணைந்து வழங்கக்கூடிய 8வது மாதாந்திர கருத்தரங்கிற்கு அடியேனை தலைமையேற்க அழைத்தமைக்கு என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைமையறையோடு சேர்த்து அடியேனும் தசாம்சம் என்கிற தலைப்பில் ஓரிரு கருத்துக்களை இந்த மன்றத்திலே பதிவு செய்ய இருக்கிறேன். தசம் என்றால் 10 என்கிற பொருளிலே வருகிறது. ஜோதிடத்திலே 10ஆம் பாவம் என்பது கர்ம பாவம் என்று பொருள்படுகிறது. இந்த கர்ம பாவம் என்கிற தலைப்பில் இரண்டு வகையாக எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று கர்மா, மற்றொன்று கர்மம். கர்மா எனப்படுவது இந்த ஜாதகரின் பெற்றுக்கொண்டு வந்த தற்பொழுது செய்த ஒட்டுமொத்த கர்மாவை குறிக்கும். இந்த கர்மாவை எண்ணற்ற புண்ணிய பலன்களின் மூலமாக தீர்த்து கொண்டு இறைவனை அடைய வேண்டும் என்பது மானுட விதி. ஏன் 10ஆம் பாவத்தை கர்மா பாவகம் என்று வைத்தார்கள் என்று பார்த்தால், நாம் ஏதாவது ஒரு ராசியை லக்னமாக கொண்டு பிறந்திருப்போம். அந்த ராசி எந்த நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திர பாதத்தில் முடிகிறதோ அதே நட்சத்திராதிபதியின் மீதி இருக்கக்கூடிய பாதத்திலே தொடங்குவது மாதிரி 10ஆம் பாவம் அமையும். உதாரணமாக இப்ப மேஷ லக்னம், காலபுருஷ தத்துவத்தின் முதல் லக்னமாகிய மேஷம் என்று எடுத்துக்கொண்டால், அங்கே சூரியனின் நட்சத்திரமான கிருத்திகை 1 அந்த ராசி முடிகிறது. அதற்கு 10ஆம் பாவமான மகரம் அதே சூரியனின் உத்தராடத்தில் 2, 3, 4 தொடங்கும். அப்போ எங்கு ஒரு நட்சத்திரம் முடிந்து அதே நட்சத்திராதிபதி நட்சத்திரம் தொடங்குகிறதோ அங்கே நம்ம கர்ம பாவம் தொடங்குகிறது என்பதால அதை நாம் அந்த பாவத்தை கர்ம பாவகம் என்று நம் முன்னோர்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே பாவத்தை தான் கருமத்துக்கும் ஒதுக்குகிறார்கள். கருமம் என்றால் அன்றாடம் செய்யக்கூடிய செயல், தொழில், இதையெல்லாம் கருமம் என்று சொல்கிறோம். கர்மாவை கருமத்தின் மூலமாகத்தான் கழிக்க வேண்டும். அன்றாடம் செய்யக்கூடிய செயல்கள் நல்லவையாக அமைந்தால் அதனால் ஏற்படும் புண்ணியத்தின் மூலமாக நம்முடைய கர்ம வினைகள் குறைகிறது என்பதே அதனுடைய தாத்பரியம். அந்த அமைப்பில் செய்தொழில் என்று வரும் பொழுது 10ஆம் இடத்தை கொண்டுதான் நம்முடைய தொழிலை நாம் நிர்ணயம் செய்கிறோம். அதே 10ஆம் இடத்தை பரிபூரணமாக ஆய்வு செய்யக்கூடிய நோக்கத்திலே நாம் மேல் ஆய்வு செய்வதற்கு வசதியாக இருக்கக்கூடிய பாவகங்கள் இருக்கக்கூடியதுதான் அந்த 10ஆம் பாவத்தை பல கூறுகளாக்கி ஆய்வு செய்யக்கூடிய தசாம்சம் என்று சொல்ல வருகிறோம். இந்த தசாம்சம் என்கிறதிலே எவ்வாறு இந்த கட்டத்தை அமைக்கிறோம் என்றால், ஒரு ராசியை 3 பாகை கொண்ட 10 பாகமாக பிரித்து அதிலே எந்த பாவத்தில் எந்த பகுதியிலே கிரகங்கள் இருக்கிறது என்பதை கண்டறிந்து அது ஆண் ராசியா பெண் ராசியா என கண்டறிந்து, ஆண் ராசியினால் அங்கிருந்தே அந்த கிரகம் நிற்கக்கூடிய பாகத்திற்கு ஏற்ற மாதிரி கட்டங்களை எண்ணி அந்த கிரகத்தை அந்த கட்டத்திலே அமைத்து விட வேண்டும்.
கிரகம் நிற்பது பெண் ராசியானால் அதிலிருந்து ஏழாம் இடத்துக்கு வந்து அங்கிருந்து எத்தனை பாகம் எத்தனையாவது பாகத்தில் இருக்கிறதோ அதற்கேற்ப நாம் கிரகத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறு அமைந்து அந்த தசாம்ச சக்கரத்திலே லக்னம் எங்கே அமைகிறதோ அது நம்முடைய தொழில் சார்ந்த தன்மைகளை காட்டும். லக்னாதிபதியும் இதற்கு உறுதுணையாக இருந்து நம்முடைய செய்யக்கூடிய தொழிலை காட்டுவார்கள். தசாம்ச சக்கரத்திலே இரண்டாம் பாவமாக வரக்கூடிய ராசி நம்முடைய தொழில் மூலம் நாம் பெறக்கூடிய தன பிராப்தியை குறிக்கும். இரண்டாம் இடத்திலே, அதாவது தசாம்ச சக்கரத்திலே இரண்டாம் இடத்திலே அசுபர்கள் இருக்க வருமானமானது குறைந்து காணப்படும். சுபர்கள் இருக்க நல்ல ஒரு வருமான நிலையை கொடுக்கும். அசுபர்கள் இருந்தால் வருமானம் குறையும். ஆனால் அதே நேரத்தில் இல்லீகல் இன்கம் என்று சொல்லக்கூடிய வருமானங்கள் கூடும். தசாம்ச சக்கரத்திலே மூன்றாம் பாவத்தை வைத்துக்கொண்டு அந்த தொழிலுக்காக நாம் எடுக்கக்கூடிய முயற்சி, அந்த முயற்சியினுடைய பலிதம், அந்த முயற்சியால் ஏற்படக்கூடிய தொழில் அழிவு போன்றவற்றையெல்லாம் தசாம்ச சக்கரத்திலே மூன்றாம் இடத்தை வைத்துக்கொண்டு ஆய்வு செய்ய முடியும். அதே மாதிரி குறுகிய கால விடுப்பு, குறுகிய கால பயணம், தொழில் சம்பந்தமாக 10 நாள் ஆபீஸுக்கு வரமாட்டேன், 10 நாள் லீவ், 10 நாள் டிராவல், இந்த மாதிரி தொழில் சார்ந்த ஷார்ட் லீவ், ஷார்ட் டிராவல்ஸ் போன்ற தன்மைகளை அதே பாவம் ஆய்வு செய்ய உதவி செய்யும். அடுத்து தசாம்ச சக்கரத்தின் நாலாம் பாவத்தை எடுத்துக்கொண்டு அந்த தொழிலே நமக்கு இருக்கக்கூடிய மனநிலை, அந்த தொழிலோட சுற்றுச்சூழல்கள், என்விரான்மெண்ட்ஸ் போன்றவற்றை ஆய்வு செய்ய முடியும். ஐந்தாம் இடத்தை வைத்துக்கொண்டு, தசாம்ச சக்கரத்தின் ஐந்தாம் இடத்தை வைத்துக்கொண்டு நமக்கு இருக்கக்கூடிய அதிகாரம், நம்மை ரோல் மாடலாக வைத்துக்கொண்டு அங்கே பணியாற்றுபவர்கள், அதாவது நம்மோட ஃபாலோவர்ஸ் போன்றவற்றை ஆய்வு செய்ய முடியும். ஆறாம் இடத்தை வைத்துக்கொண்டு, தசாம்ச சக்கரத்தின் ஆறாம் இடத்தை வைத்துக்கொண்டு அந்த தொழிலால் நமக்கு ஏற்படக்கூடிய கடன், அந்த தொழிலிலே நமக்கு இருக்கக்கூடிய போட்டியாளர்கள், ஆஃப்டர் சேல் சர்வீஸ் என்று சொல்லக்கூடிய பொருளை விற்ற பிறகு அதன் மேல் நமக்கு இருக்கும் அக்கறை, தொழில் ரீதியான சண்டைகள் சச்சரவுகள் போன்றவற்றை குறிக்கும். ஏழாம் இடம், தசாம்ச சக்கரத்தின் ஏழாம் இடத்தை வைத்துக்கொண்டு அந்த தொழிலே நம்முடைய பங்குதாரர்கள், நம்முடைய முதலீட்டாளர்கள் போன்றவற்றை ஆய்வு செய்ய முடியும். எட்டாம் இடத்தை வைத்துக்கொண்டு அன்எக்ஸ்பெக்டட் லாஸ், தொழில் இழப்பு, சம்பந்தமில்லாத பணி இழப்பு போன்றவற்றை ஆய்வு செய்ய முடியும். அதே நேரத்தில் அந்த தொழிலுக்கென்று நாம் செய்யக்கூடிய R&D, research and development என்கிற பகுதியையுமே நாம் அந்த எட்டாம் இடத்தை கொண்டே முடிவு செய்ய முடியும். எந்த ஒரு வர்க்கல சக்கரத்திற்கும் அதனுடைய ஒன்பதாம் இடம் பாஸ், அவர்தான் முதலாளி. இங்கும் அந்த ஒன்பதாம் இடம் நம்முடைய மேலதிகாரிகளை குறிக்கும். அங்கே நல்ல கிரகங்கள் இருக்க, சுப கிரகங்கள் இருக்க நல்ல மேலதிகாரியாக இருப்பார்கள். அங்கே அசுப கிரகங்கள் இருக்க நமக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மேலதிகாரிகளாக அமைந்து விடுவதற்கு வாய்ப்பு. லக்னாதிபதியே ஒன்பதாம் இடத்தில் இருந்து விட்டால் எந்த ஒரு இடையூறு இல்லாத தானே நானே ராஜா நானே மந்திரி என்கிற அமைப்பில் அந்த லக்னாதிபதி சுதந்திரமாக செயல்படக்கூடிய தன்மை கிடைத்துவிடும். தசாம்ச சக்கரத்தின் 10வது இடத்தை வைத்து அந்த தொழிலால் நாம் அடைந்த புகழ், கீர்த்தி போன்றவற்றை அறிந்து கொள்ள முடியும். 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தசாம்ச சக்கரத்தின் 11வது இடம் தொழில் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஊக்கத்தொகை, அன்எக்ஸ்பெக்டட் ப்ராஃபிட், போனஸ் போன்றவற்றை கண்டறியலாம். 12ஆம் இடத்தை கொண்டு டிரான்ஸ்ஃபர், டிராவல்ஸ் போன்றவற்றை கண்டறிய முடியும். தசாம்ச சக்கரத்தின் 12ஆம் இடத்தில் அதிபதி யாரோ அவர் தொடர்பான திசாபுத்திகள், கோச்சாரங்கள் ஏதேனும் தொடர்பு ஏற்படும் பொழுது அந்த வேலையிலே ஒரு அலைச்சல் திருச்சல், சரியான நேரத்திற்கு சாப்பிட முடியாத அளவுக்கு பணிச்சுமைகள், சரியாக தூங்க முடியாத அளவுக்கு பணி அழுத்தங்கள் போன்றவற்றை சந்திக்க முடியும். 12ஆம் இடத்திலே சனி இருக்க அவருடைய திசாபுத்திகள் கோச்சார தொடர்புகள் ஏற்பட்டால் அப்பொழுது செய்யக்கூடிய வேலைகள் எதிர்பார்த்ததை விட தாமதமாகவே நடந்து முடியும். 12ஆம் இடத்திலே செவ்வாய் இருந்து அவருடைய திசாபுத்தி கோச்சார தொடர்புகள் ஏற்பட்டால் பணிகள் எல்லாம் எதிர்பார்த்ததை விட சுறுசுறுப்பாக செய்து முடிக்க முடியும். அங்கே சுக்கிரன் இருந்து இதே அமைப்பு ஏற்பட்டால் பெண் தொழிலாளர்கள் மத்தியிலே பணியாற்றக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும். புதன் இருந்து இதே சூழல் ஏற்பட்டால் ஒரு கணக்கீடு செய்து அதற்கேற்ப வேலை செய்வது மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்பட்டுவிடும். கணக்கீடு செய்து அதற்கான வேலை என்றால் இவ்வளவுதானே கொடுக்கிறார்கள், இந்த அளவு செய்தால் போதும் என்று ஒரு கிராஸ் மைண்ட் வந்து கிட்டத்தட்ட கம்யூனிசம் மாதிரி ஒரு மனநிலை வந்துவிடும். சந்திரன் இருந்து இவ்வாறான சூழல் ஏற்பட்டால் அப்பொழுது வெறும் வெட்டி அலைச்சலாக தண்டத்துக்கு அலைவதாக அமைந்துவிடும். தசாம்ச லக்னம், தசாம்ச லக்னாதிபதி தசாம்சத்தின் 10ஆம் இடத்துல அல்லது 10ஆம் இடத்து அதிபதியோடு சூரியன் சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக மருத்துவம் தொடர்பான பணிகள் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ராசியின் அதிபதியும் D10 லக்னாதிபதி நீர் ராசியில் அமைந்துவிட்டால் காம்பவுண்டிங், மருந்து தயாரித்தல் போன்ற தொழில்களிலே பணியாற்ற முடியும். இந்த இடத்தோடு செவ்வாயோ சனியோ சம்பந்தப்பட்டு விட்டால் பொறியியல் துறை சார்ந்த பணிகளிலே ஈடுபடுத்திக் கொள்ள முடியும். சுக்கிரன் சம்பந்தப்பட்டு விட்டால் நகை தயாரிப்பு, ஃபேஷன் டெக்னாலஜி இந்த மாதிரியான ஆடம்பரம் சார்ந்த துறைகளிலே பணியாற்றக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து சனி தொடர்பானால் தூய்மை பணி என்று சொல்லக்கூடிய முனிசிபல் ஜாப் மற்றும் பழைய பொருள்களை வாங்கி விற்கக்கூடிய தன்மையான ஸ்கிராப் பிஸ்னஸ் போன்றவற்றை ஏற்படுத்தி கொடுக்கும். கேது, குரு, புதன் இவர்களோடு இந்த அமைப்பு ஏற்பட்டுவிட்டால் ஜோதிடம், வழக்கறிஞர், வங்கிப்பணி போன்ற வகையில், ஆசிரியர் பணி போன்ற வகையில் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் புதன் சற்று வலுத்திருந்தால் தணிக்கை துறையில், ஆடிட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் அந்த துறை சார்ந்த பணிகளை நமக்கு அமைத்துக் கொடுக்கும். வர்க்கச்சக்கரம் அமைக்கும் போது அந்த வர்க்க சக்கரத்திலே புணர்வு தோஷம் ஏற்படுமாயின் அந்த ஜாதகர் ஒன்றை கவனித்துக் கொள்ள வேண்டும். என்ன செய்ய வேண்டும் என்றால், D10ல புணர்வு தோஷம் இருந்து அவர்கள் ஒரு நல்ல ப்ராஃபிட்ல போயிட்டு இருக்கிற MNC எந்த ஒரு கம்பெனியாக இருந்தாலும் அந்த கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணணும்னு நினைச்சா இவரால் அந்த கம்பெனிக்கே ஒரு லாஸ் ஏற்படும். அதிலிருந்து இவருடைய சேர்க்கைக்கு பிறகு அந்த கம்பெனி கீழ் நோக்கி வர ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் கீழே நல்ல இருந்த கம்பெனி டவுன் ஆயிடுச்சு, அந்த கம்பெனியில் போய் சேர்ந்தார்னா இவர் சேர்ந்த பிறகு அந்த கம்பெனி மேல் நோக்கி வளர ஆரம்பிக்கும். எனவே D10ல புணர்வு இருக்கிறவங்க ஒரு கம்பெனியை கூட காப்பாற்ற முடியும் என்கிற அமைப்பில் இந்த தசாம்சத்தை கொண்டு ஒரு ஜாதகரின் தொழில் நிலையை ஆய்வு செய்ய முடியும் என்கிற கருத்தோடு என்னுடைய தலைமையறையோடு சேர்த்த D10 தொடர்பான தகவல்களையோடு நிறைவு செய்கிறேன். அதே நேரத்தில் இந்த வர்க்கங்கள் தொடர்பான தொடர் வகுப்பு வருகிற திங்கட்கிழமை முதல் லலிதாம்பிகை ஜோதிடம் திருப்பூர் சகோதரிகளால் நிகழ்நிலை வகுப்பாக தொடர இருக்கிறது. ஆர்வமுள்ள ஜோதிட பெருமக்கள் இதில் கலந்து கொண்டு அவர்களுடைய ஜோதிட சேவைக்கு ஊக்கம் தருமாறு உங்களை கேட்டுக்கொண்டு, கௌரவ அழைப்பாளர்களாக வந்திருக்கக்கூடிய ஐயா திரு உயர்திரு குரு நாகராஜன் அவர்களை உங்கள் சார்பாக வரவேற்று மேடைக்கு அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய அழைப்பை ஏற்று சிவகாசியிலிருந்து வந்திருக்கக்கூடிய தாந்திரிக சக்கரவர்த்தி உயர்திரு குரு நாகராஜன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். குருநாதருக்கு நன்றி. D10 பற்றிய விளக்கங்கள், அருமையான விளக்கங்கள். ஜோதிட வர்க்கம் அப்படி வர்க்கத்தில் அதாவது ஜோதிடத்தில் வர்க்கங்கள் அப்படிங்கிற வகுப்பு இப்போ ஐயா எடுக்கிறாரு. வரக்கூடிய திங்கட்கிழமை நாளன்னைக்கு திங்கட்கிழமை இரவு 9 to 10 நிகழ்நிலை வகுப்பாக ஆரம்பிக்கப்படுகிறது. 30 நாள் தொடர்ந்து இந்த வகுப்பு நடைபெறுகிறது. இதை படிக்க விரும்புகிறவங்க எங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் பேசலாம். இப்பொழுது எங்களுடைய குருநாதர் அவர்களுக்கு குருநாகராஜன் ஐயா அவர்கள் மரியாதை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க சார். ஏங்க வேணாம் வேணாம், இருங்க. ஐயா இது அப்படியே உள்ள தள்ளி நில்லுங்க சார். சார் அப்படியே உள்ள தள்ளி நில்லுங்க. இல்லைங்க, அப்படியே ஒரு இன்னும் கொஞ்சம் உள்ள போவோம். இன்னொரு துண்டு எடுங்க சார். ஐயா இன்னொரு துண்டு எடுங்க.
துண்டு நாள் போட்டுருங்க.
ஐயா.